முருகபெருமானை வழிபடக்கூடிய தினங்களில் தைப்பூச விழாவிற்கு மிகப்பெரிய பங்குண்டு. முருகபெருமானின் அருளை பெற தைப்பூசம் அன்று விரதமிருந்து வழிபாடு செய்ய வேண்டும். தை மாதம் பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதி கூடி வரும் நாளை தைப்பூசம் என்று நாம் கொண்டாடுகிறோம். முருகபெருமானை வழிபடும் அதே வேளையில் சிவபெருமானுக்கும் இந்த நாளில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். சிவபெருமான் சிதம்பரம் திருத்தலத்தில் வியாக்கிரபாத முனிவர், பதஞ்சலி, பிரம்மா, விஷ்ணு, தேவர்கள், முனிவர்கள் ஆகியோருக்கு ஆனந்த தரிசனத்தை காட்டி அருளிய தினம் தைப்பூசம் என்பதால் சிவபெருமானுக்கும் வழிபாடு நடத்தப்படுகிறது. தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் என்பதால் தைப்பூசத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரக்கூடியது. இந்த தைப்பூச விழாவானது மிகவும் தொன்மை வாய்ந்தது. இதனை ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தரின் தேவார பாடல்கள் மூலம் அறிய முடியும். தைப்பூசத்தன்று முருகன் கோவில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம், லட்சார்ச்சனை, சாமி வீதி உலா உண்டு. அன்றைய தினம் கிராம தெய்வங்களுக்கும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் தைப்பூசம் பத்து நாட்கள் விமரிசையாக கொண்டாடப்படும். இதன் ஏழாம் நாள் விழாவில் தேரோட்டம் நடைபெறும். அப்போது முருகன் வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்தில் ரத வீதிகளில் தேரில் பவனி வருவார். பத்தாம் நாள் தெப்போற்சவம் நடைபெறும். பக்தர்கள் பல பகுதிகளிலிருந்து முருகனுக்கு விரதமிருந்து நேர்த்திக்கடனாக காவடி எடுத்து வருவார்கள். தைப்பூச திருவிழாதான் காவடி, அலகு குத்துதல் போன்றவற்றிற்கு சிறந்த தினமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பால் காவடி, பறவை காவடி, தீர்த்த காவடி, மச்சக்காவடி, மயில் காவடி, சர்க்கரை காவடி போன்ற பல காவடிகளை எடுத்து வருவார்கள். இந்த தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு திருநீறு அணிந்து உத்ராட்சம் தரித்து சிவபெருமானை வழிபட வேண்டும். தேவாரம், திருவாசகம் போன்ற பாசுரங்களை பயபக்தியுடன் பாட வேண்டும். அன்று உணவு உண்ணாமல் மூன்று வேளையும் பால் பழம் சாப்பிட வேண்டும். மாலையில் கோவிலுக்கு சென்று சிவபூஜையில் பங்கேற்று சிவனை வணங்கி விரதத்தினை நிறைவு செய்ய வேண்டும். முருகன் கோவிலுக்கும் சென்று வழிபடலாம். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் இன்னல் இழைத்து வந்த சூரபத்மனை முருகபெருமான் தேவசேனாதிபதியாக பொறுப்பேற்று அழித்து துன்பத்தை நீக்கினார். இதனால் முக்கோடி தேவர்களும் துன்பம் நீங்கி ஆனந்தம் அடைந்தனர். முருகபெருமானுக்கு உகந்த இந்த விரதத்தை கடைபிடித்தால் வறுமை நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படும். துன்பமறைந்து ஆனந்தம் வரும். கைவிட்டு சென்ற பொருட்கள் அனைத்தும் மீண்டும் வந்தடையும். எந்நாளும் இளமையுடன் இருப்பார்கள். குழந்தைகளுக்கு கல்வி அபிவிருத்தியாகும். தொழிலில் மிகப்பெரிய மேன்மைகள் உண்டாகும். தைப்பூசம் அன்று குழந்தைகளுக்கு காது குத்துதல், ஏடு தொடங்குதல், சோறு ஊட்டுதல் போன்ற நற்காரியங்களையும் செய்யலாம். வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் தை மாதம் பூச நட்சத்திரத்தன்று ஜோதியில் கலந்தார். அந்த நாளில் கடலூர் மாவட்டம் வடலூரில் தை மாதத்தில் தைப்பூசத்தன்று அதிகாலை ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. அன்று மேட்டுக்குப்பத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி வள்ளலாரின் விழாவை கொண்டாடுகின்றனர். கடல் கடந்த நாடுகளிலும் தைப்பூசம் திருவிழாவை மக்கள் கொண்டாடி மகிழ்கின்றனர். மலேசியாவில் பத்துமலை முருகன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. கோலாலம்பூரிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கோவிலில் நடைபெறும் தைப்பூச விழாவில் சிங்கப்பூர் மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிகிறார்கள். அன்று கோலாலம்பூரில் மாரியம்மன் கோவிலிலிருந்து பத்து மலைக்கு அதிகாலையிலிருந்து ஊர்வலமாக நடந்து செல்வார்கள். இதற்கு எட்டு மணி நேரம் பிடிக்கும். ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் செல்வார்கள். சுங்கிபத்து ஆற்றில் நீராடிவிட்டு மலைக்கோவிலுக்கு படியேறி செல்வார்கள். மலேசியாவின் பினாங்கு மாநிலத்தில் உள்ள தண்ணீர் மலையிலும் விழா கொண்டாடப்படும். சிங்கப்பூரில் முருகன் கோவிலில் வேல்தான் மூலவர். இவருக்கு பாலாபிஷேகம் நீண்ட நேரம் நடைபெறும். அன்று தேரோட்டமும் நடைபெறும். திரளான பக்தர்கள் அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். தண்ணீர்மலை கோவிலில் தைப்பூச விழா மூன்று நாட்கள் நடைபெறும். தமிழர்கள் மட்டுமின்றி சீனர்களும் விமரிசையாக கொண்டாடுவார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.